ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கூட ஓடிஐ சீரிஸோட ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு கடைசி போட்டியா ரோஹித் சர்மா சொன்ன விஷயங்கள் என்ன? இந்திய அணியோட மேட்ச் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா கிரவுண்டே காலியாவே கிடக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதாவது கேப்டன்சி மாற்றப்பட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா எதுக்கு கேப்டனை மாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு கம்பீர் அவர்களா இருக்கட்டும், அஜித் அகர்கரை போட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த விளக்கல் விளக்கம் தான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு காமெடியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து இப்போ எப்படி எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா ரோஹித் சர்மா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து விளையாட மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயங்களும் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஓடிஐ சீரீஸ் என்பது பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஐபிஎல் விளையாண்டாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அக்டோபர் கிட்ட தான் பத்தொன்பதாம் தேதி தான் ஆடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு ரெண்டு பேருமே விளையாண்டு. இப்ப பாக்கிறதுக்கு ரோஹித் சர்மாலாம் பாக்கிறதுக்கு ஏதோ ஒரு படத்துல நடிக்கிற ஹீரோ மாதிரி இருக்காரு, அவ்வளோ ஃபிட்டா இருக்காரு. நான் ஃபிட்டா தான்டா இருக்கேன், நான் சம்பவம் செய்வேன்டா, திரும்பி டூ ஹண்ட்ரட் போறேன்டா அப்படின்ற லெவல்ல தான் அவருமே இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆடணும் அப்படின்னா நடுவில் நடக்கிற டொமஸ்டிக் மேட்ச் எல்லாத்துலயுமே அவங்க வந்து ஆடி ஆகணும் அப்படின்ற விஷயமே போயிட்டு இருக்கு. இல்லப்பா அங்க ஃபேர்வெல்லாம் வேற ஆஸ்திரேலியா டீம்ல இருந்து செட் பண்ணிட்டாங்க, டிக்கெட்லாம் பாத்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிருச்சு, அதனால வந்து அவங்க கடைசி மேட்ச் அதுவா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா இந்த வருஷத்துக்கான ஓடி இப்பதான் நடக்குது, இதுக்கப்புறமேட்டு அடுத்த வருஷம் தான் ஓடி நடக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாசம், மூணு மாசம், நாலு மாசத்துக்கு ஒரு தடவை தான் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா விராட் கோலி வந்து இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாட போறாங்க. அதனால வந்து இவங்க டொமஸ்டிக்கையுமே ஆடணும் அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. இதுல ரோஹித் சர்மா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டி டுவெண்ட்டியா இருக்கட்டும் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆயிருந்தார். ஃபுல் ஃபோக்கஸ்ட் அதுதான். ஒரே ஒரு டைம் கப்பு தவறுச்சு, துண்டு தவறுச்சு, இனிமேல் துண்டே தவறாது, நான் அடிச்சு கொடுத்துட்டு வந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்ற ஒரு லெவல்ல தான் அவருமே இருந்தாரு. Almost thirty nine forty age கிட்ட அவருக்கு ஆயிரும். நீங்க எதிர்பார்த்து பாருங்க, இந்த வருஷம் டக்குன்னு முடிய போகுது. அடுத்த வருஷம் முடிஞ்சிட்டாலே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டார்டிங்லேயே வந்து ஓடி வேர்ல்டு கப் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குன்னு நம்ம கணக்குலேயே வச்சுக்கிட்டா கூட பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயுமா ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு வந்து ஃபார்ம் போயிரும், அப்படியே வந்து ரெண்டு பேரும் மோசமா விளையாட போறாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுது. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க வேர்ல்டு கப் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஆடும்போது பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரு. அவர் சொன்ன ஸ்ட்ராட்டஜியை வச்சுதான் நாங்க விளையாண்டோம். அதே தான் பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராஃபியா இருக்கணும் எல்லாத்துலயும் வந்து டி டுவெண்ட்டி எல்லாத்துலயும் எங்களுக்கு உதவுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அப்படி பார்க்கும்போது அப்ப இருந்த கோச்சுக்கு இப்போ வந்து சொல்றாரு அவர் பண்ணது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் பாத்தீங்கன்னா இப்ப கௌதம் கம்பீர் மாம்ஸ் தானே பாத்தீங்கன்னா கேப்டனா, அதாவது கோச்சா இருக்காரு. அவரையும் இவர் வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறாரு. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் போகுது, பனிப்போர் போயிட்டு இருக்கு, இவர் தான் கேப்டன்சியை வந்து இவங்க வந்து பறிக்க வச்சாங்க, இவர் தான் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆக வச்சாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேர் பண்ணவும் ஆல்மோஸ்ட் இவங்க தான்டா வேலையை பார்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா ஃபேன்ஸ், விராட் கோலி ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு ஆல்மோஸ்ட் அடி அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஒரு பஞ்சாயத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அவர் ஆடணும் அப்படின்னா இப்ப இருக்க நிறைய மேட்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் விளையாண்டே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா சொன்ன விஷயங்களும் பாத்தீங்கன்னா செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இதுல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். அதனால வந்து இப்ப இந்த டி இப்ப ஓடி வேர்ல்டு ஓடி வந்து சீரீஸ் வந்து இவங்க ஆஸ்திரேலியாக்கு எதிராக விளையாடுறாங்கல்ல, அதுல வந்து ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா நல்லா மட்டும் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கும். டிக்கெட்லாம் இப்பவே ஆல்மோஸ்ட் சோல்ட் ஆயிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப அந்த மேட்ச் மட்டும் ஒரு டக்குன்னு தவறுச்சு இல்லை, இவர் ஒரு மூணு மேட்ச் இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வந்து சரியா பண்ணல அப்படின்னா இவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஆயிரும். இப்ப சப்போஸ் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ரோஹித் அண்ட் விராட் கோலி ரெண்டு பேருமே ஓடியில நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் அவங்க வந்து ஐம்பது நூறு அடிக்க வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இரநூறுலாம் ஒரு ரோஹித் சர்மா அடிச்சிட்டாரு அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லி எல்லாம் கண்டிப்பா வந்து இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இவங்களுக்கு கடைசி போட்டியா அப்படின்ற ஒரு ரூமரும் பாத்தீங்கன்னா வளம் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியவே இல்லை. கேட்டா ஃபேர்வெல்லாம் இது பண்ண போறாங்க, டிக்கெட்லாம் சோல்ட் அவுட் ஆயிருச்சுவா அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்தியா வந்து பாத்தீங்கன்னா எங்க இந்தியால எங்க விளையாண்டாலும் பாத்தீங்கன்னா கூட்டம் எகுறும். நம்மளே இப்ப இங்கிலாந்து சீரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துலேயே பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு இவ்வளவு சப்போர்ட்டாப்பா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே இருந்துச்சு. ஏன்னா இப்படி சப்போர்ட் பண்றாங்க, இவ்வளவு ஃபேன்ஸ் அங்கிருந்தே சப்போர்ட் பண்றாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. நீங்க ரீசெண்டா ஏசியன் கப்லேயே நீங்க பாத்துருந்துக்கலாம், ஒரு ஸ்டாண்ட்ல மட்டும்தான் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஒரு சில ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா காலியா கிடக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இந்தியா வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸ் விளையாடுறாங்க. அந்த சீரியஸ் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொக்கையா தான் இருக்கு, இந்தியா தான் டாமினேட்டிங்கா இருக்கு. அப்படி இருந்தும் நட்சத்திர வீரர்கள்னு பார்க்கும்போது ஒரு சில நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் அவங்கள பாக்குறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து அடிச்சு புடிச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் நீங்களே வேணா போய் பாருங்க, லைவ் பாருங்க, பாத்தீங்கன்னா காலியா கிடக்கு. முத நாள் வந்து பாத்தீங்கன்னா நேத்து டாஸ் போடும் போதெல்லாம் லிட்ரலி ஏதோ காலி கிரவுண்ட்ல தான் ஆடிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஐபிஎல் பார்த்துருக்கோம், நிறைய இன்டர்நேஷனல் மேட்ச் எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். அப்படின்னா எவ்வளவு கூட்டங்கள் இருக்கும், எவ்வளவு பேர் இருக்கும். இது வந்து ஒரு சில பேர்லாம் வந்து பிசிசியோட அழிவு, இவங்க பண்ற பாலிடிக்ஸ்னாலதான் வந்து எல்லாரும் இப்படி பண்றாங்க, மக்களை வெறுக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து விராட் அண்ட் ரோஹித் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரம் இந்த டெஸ்ட்ல வந்து ரிட்டையர் ஆகாம விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்தியாவில நேரம் பாத்தீங்கன்னா புக்கிங் வந்து தாறுமாறா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்மளுக்கே நல்லா தெரியும். இப்போ வந்து சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவு வந்து தோனி அவர்கள் ரிட்டையர் ஆக போறாரு, இதுதான் அவர் கடைசி மேட்ச், அவர் கேப்டன் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றனாலதான் பாத்தீங்கன்னா டிக்கெட் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபால இருந்து எவ்வளவு போகும்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். அதனால வந்து அந்த நட்சத்திர பிளேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மவுஸ் என்பது கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. இதை வந்து இவங்க கரெக்டா அணுகி இருந்தாங்கன்னா நல்லாவே இருந்திருக்கும். இவங்களுக்கு ஒரு வா வாய்ப்புலாம் கிடையாது, ஒரு செலிப்ரேஷன் பண்ணி அந்த மோட்ல வந்து அவங்களை ரிட்டையர் ஆக வச்சாங்க அப்படின்னு நல்லா இருக்கும். ரிட்டையர் ஆக வந்து இப்ப ஒரு இவர் கூட சடகோபர் ரமேஷ் கூட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இவங்க பண்றனால பாத்தீங்கன்னா அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு வந்து ஃபோர்ஸ் செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே கடுப்பா இருந்துச்சு. அஸ்வின் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார் டெஸ்ட்ல, போங்கடா இதுக்கு மேல என்னங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து ரிட்டையர் ஆயிட்டு போயிட்டார் டெஸ்ட்ல. அப்புறமேட்டு ஐபிஎல்ல போன சீசன் வந்து அவருக்கு நல்லா அமையல. நம்மளுமே கூட கிரிட்டிசிசம் எல்லாம் பண்ணியிருந்தோம். ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள் வந்து அவர் சொன்னனாலதான் பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் இன்னுமே போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த மனுஷன் வந்து திரும்பி விளையாடணும் அப்படின்னு நினைக்காம பாத்தீங்கன்னா போங்கடா எனக்கு முடிஞ்சு போச்சு நான் போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டீமுக்கு நான் ரிலீஸ் பண்ணி நான் அங்க போய் விளையாண்டு அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, நான் வந்து ஐபிஎல்ல இருந்தே குயிக் பண்றேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லி ட்விட்டர்ல போட்டு அவர் வாட்டி கிளம்பி போயிட்டாரு. அதே மாதிரி ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா நான் வந்து ரிட்டையர் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர் டப்புன்னு போட்டு டப்புன்னு கிளம்பிட்டான். அவர் போட்ட கொஞ்ச நாளே பாத்தீங்கன்னா விராட் கோலி அவர்களும் பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதன் பிறகு ஓரளவு எல்லாம் ஓஞ்சிச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். திரும்பி நம்ம அந்த கடவுளை பார்க்க போறோம், திரும்பி நம்ம வந்து கேப்டனா வந்து ரோஹித்தை பார்க்க போறோம், ஃபீல்ட் செட் பண்றது எல்லாத்தையும் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு தான் எல்லா ஃபேன்ஸுமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம முன்னாடியில இருந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தோம், கண்டிப்பா அவனுங்க வந்து சம்பவம் செய்வானுங்க, கண்டிப்பா வந்து ரோஹித் சர்மா கேப்டன்சில தூக்கிட்டு ஆல் ஃபார்மட்ல வந்து கில்ல போடுவாங்க பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். சூர்யாவை இப்போதைக்கு விட்டு வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப இருக்க தகவல். அவர் ஃபார்முமே வந்து ரொம்பவே மோசமா இருக்கு. அதனால வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா தூக்கிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து நெக்ஸ்ட் இயர் நடக்கும் போதுல அதுக்கு முன்னாடியே இந்த மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா அவருக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓடி சீரியஸ் வந்து ரோஹித் சர்மா கடைசி போட்டியா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஓடி வேர்ல்டு கப் வரைக்கும் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி ஆடணுமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.